வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான வீட்டிலேயே சுலபமான முறையில் Maaza Frooti சுவையில் mango juice எப்படி சுலபமாக செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இப்போ மாங்காய் மாம்பழ சீசனுங்கிறனாலங்க நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி ஜூஸ் செய்து கொடுக்கும்போதுங்க சின்னவங்க பெரியவங்க வரைக்கும் விரும்பி குடிப்பாங்க. நம்ம கடையில் போய் வாங்க தேவையில்லைங்க. மாசா ஜூஸ் செய்யறதுங்க ரெண்டு மாம்பழம் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேங்க. இது அறுநூறு கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக வரும். இதுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. இப்போ மேல் தோலை சீவிட்டுங்க சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ மாம்பழங்க நறுக்கி போட்டாச்சுங்க. இது கூடவே இந்த சைஸில் ஒரு பெரிய மாங்காவை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி போட்டுக்கலாங்க. மேல் தோலை சீவிட்டு உள்ளே இருக்கிற சதப்பகுதி மட்டும் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கலாங்க. ரெண்டு பெரிய சைஸ் மாம்பழத்துக்கு ஒரு பெரிய சைஸ் மாங்காய் எடுத்துக்கிட்டால் மாசா செய்ய சரியாக இருக்குங்க. அப்போ தான் புளிப்பு அந்த இனிப்பு மாம்பழ சுவை எல்லாமே கலந்து சரியாக இருக்கும். மாம்பழமும் மாங்காயும் நறுக்கி போட்டாச்சுங்க தோல் நீக்கி. இது கூட அரை லிட்டர் பக்கம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ மாம்பழத்தை கூட ஒரு மாங்காய் வச்சுருந்தேங்க. அதை நறுக்கி பார்க்கும்போது பழமாக இருந்தது, அதையும் நறுக்கி போட்டுங்க. அது கூடவே எக்ஸ்ட்ரா ஒரு மாங்காய் வச்சுருந்ததையும் சேர்த்து தாங்க இப்போ சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி தாங்க சேர்த்திருக்கேன். பாருங்க, நல்லா கொதிச்சு வெந்து வந்துட்டுருக்கு. உங்களுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கிட்டாலே போதும். இது கூட எடுத்து வச்சிருக்கிற சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு மூணு நாலு நிமிஷம் வெந்த பிறகு நம்ம இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. போட்ட சர்க்கரையும் கரைஞ்சிருச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டுங்க மாம்பழத்தை சூடாற வச்சுக்கலாம். நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். இந்த தண்ணியை அரைச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சூடாற வச்சுட்டோங்க. இது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சதையும் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. லைட்டாக இந்த மாதிரி கரண்டியில் நம்ம அழுத்தி கொடுக்கும்போது தான் அரைப்பட்டது எல்லாமே நல்லா வடிஞ்சு வருங்க. பாருங்க, நல்லா சுத்தமாக வடிகட்டி எடுத்துட்டோம். கீழே எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே கரண்டியில் இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம மாம்பழம் வேக வைக்கும்போது எக்ஸ்ட்ரா இருந்த தண்ணியை வடிகட்டி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த தண்ணியும் இப்போ அரைச்ச மாம்பழ விழுதையும் நல்லா வடிகட்டி சேர்த்தாச்சு. நல்லா ஒன்று சேர கலந்தாச்சுங்க. இது கொஞ்சம் திக்காக இருக்கிறனால இதில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இனிப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து கரைச்சி விட்டுக்கலாங்க. இது சரியான இனிப்பில் இருக்குது. மாசம் எந்த திக்னஸில் இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்போ வீட்டிலேயே சுலபமான முறையில் மாசா செய்துட்டேங்க. இந்த பக்குவத்தில் செய்து வைக்கும்போது தாங்க நம்ம குடிக்கும்போது சரியாக இருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா ஐஸ் கியூப் சேர்த்தும் போது நம்மளுக்கு தேவையான பக்குவத்துக்கு அந்த மாசா கடையில் குடிக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு மூணு நாள் பக்கம் வச்சும் கூட குடிக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ அருமையான சுவையில் வீட்டிலேயே சுலபமான முறையில் சத்தான மணமான mango juice Maaza Frooti சுவையில் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.